உலகெங்கும் இருக்கும் கோடான கோடி Poongaatru நேயர்களே வணக்கம். நம்ம நிறைய ஆத்மாவை பற்றி, பக்தி மார்க்கத்தை பற்றி, மன மகிழ்ச்சியை பற்றி, மன அழுத்தத்தை பற்றி எல்லாமே சொன்னோம். இப்போ ஆத்மாவின் வகையில் சொல்லணும்னா, முத முதல்ல குழந்தை பிறக்கும்போது, அது சிசரீனா இருந்தாலும் சரி, நார்மல் டெலிவரியா இருந்தாலும் சரி, பிறக்கும்போது முத அழுக, முத மூச்சுல அதுக்குன்னு உரிய ஆத்மா அந்த நெட்வொர்க்லேருந்து உடம்புக்குள்ள போகும். அந்த உடலை வந்து அந்த ஆத்மாவானது என்ன செய்யும், அது வந்து ஒரு பெரிய இது மாதிரி பிரசிடென்ட் மாதிரி, அதுக்கு வேற வேலை ஒன்றும் கிடையாது. பாவ புண்ணியம், போன ஜென்ம பாவ புண்ணியம், இந்த ஜென்மத்து பாவ புண்ணியம் கணக்கு எழுதுற அக்கௌண்டன்ட் உடனே ஒரு மனசுங்கிற மைண்டை அப்பாயிண்ட் பண்ணிடுறது. சி சிஎம்ஓ பிஎம்ஓ அது அதுக்கு தகுதிக்கு தகுந்தபடி, ஆத்மாவின் தகுதி. இந்த மைண்டானது கம் கடவுள் கொடுத்த அந்த பிரெயின்கிற பத்தாயிரம் கம்ப்யூட்டரோட கோஆர்டினேட் பண்ணி வேலை செய்யும். இந்த ஆத்மா மைண்டு இந்த வேலை செய்யலாமான்னு கேட்கும். இல்லை, இப்படி இப்படி வரும், அப்படி இப்படி வரும்னு சொன்னா, ஓ அப்படி சொல்றியா, நல்ல ஆத்மாவா இருந்தா பிரெயினோட கோஆர்டினேட் பண்ணி நல்லது பாசிட்டிவாகவே நடத்தும். சில கே இந்த ஆத்மாவா நெகட்டிவ் ஆத்மாவா இருந்தா நான் சொல்றேன் நீ கேளு அப்படின்னு நான் ராங் வேல போகும். அது அதுதான் அந்த ஒரு இது இருக்கு. அடுத்த ஆத்மான்னு பார்க்கும்போது ஜீவாத்மா. யோகிகள் ஞானிகள் அவங்க உடம்புக்குள்ள அந்த ஆத்மா அப்படியே நின்றுடும், பட் டிஸ்கனெக்ட் ஆகிடும். அப்படி ஆகும்போது அவங்களுக்கு உடல் கூலாகாது, நல்ல கன கன கனகன்னு நல்ல சூடாகவே இருக்கும். அந்த அந்த அவங்களுடைய சமாதியில் போய் நின்னோன்னே நமக்கு சூப்பர் வைப்ரேஷன் கிடைக்கும். நம்ம ஆத்மாவும் அது பவருள்ள ஆத்மா இல்லை, ரெண்டும் கோஆர்டினேட் பண்ணி நம்ம என்ன நினைக்கிறோமோ, லோகக்ஷேமமோ நம்ம சொந்த இதுவோ குழந்தைங்களுக்கு அது பண்ணால் நல்ல வைப்ரேஷன் கிடைக்கும். அடுத்து பிரேதாத்மா. பிரேதாத்மான்னு என்ன, ஒரு பிரேதம் விழுந்த உடனே அதை சுற்றி மனுஷங்க இருக்கணும். அதை தனிமையாய் விடப்பட்டால் அந்த ஆத்மா மேலிருந்து இப்போ நம்ம வீட்டிலேயே இருந்து எனக்கு உடம்ப கொடு, எனக்கு உடம்ப கொடு அப்படின்னு பிச்சை கேட்டுக்கிட்டே அழுதுகிட்டு நிற்கும். அது எல்லாரும் சுற்றி இருக்கணும். இல்லைன்னா அந்த உடம்புக்குள்ளே அது போயிட்டுனா அது பிரேதாத்மா. அந்த பிரேதத்தை கொண்டு போய் எரிச்சிட்டோன்னா அது போய் நெட்வொர்க்கு போயிடும் அந்த ஆத்மா. அதை சமாதியில் வச்சோன்னே அந்த ஆத்மாவுடைய வேலையை அதுக்கு பிரேதா யார் யார் அதுக்கு விரோதியோ அவங்களுக்கு அதை காட்ட ஆரம்பிச்சிடும். இது பிரேதாத்மா. அடுத்து கடவுள் வந்து அவனா அந்த உயிரை எடுக்கணும். அது எடுக்காம சில பேர் தற்கொலை பண்றாங்க இல்லையா, அது ஒரு பெரிய முதல்ல பாவமானது. அதனால கடவுள் என்ன அது என்ன பண்றோம், அந்த ஆத்மா அந்த உடல் எரிக்கப்பட்டா அது சுத்திக்கிட்டே இருக்கும், அந்த நெட்வொர்க்குக்கு போகாது. அது மூச்சு காத்து எவ்வளோ வாங்கியிருக்கோ அது வரைக்கும் அனுபவிச்சுட்டு தான் அந்த ஆத்மா நெட்வொர்க்குக்கு போகும். இது ஒரு இது. கடவுளால் அந்த ஆத்மா எடுத்துட்டு போச்சுன்னா அது அந்த நெட்வொர்க்கில் போய் அந்த இப்போ பிரியற மாதிரி பிரிஞ்சு அது அதுக்குரிய பாவ புண்ணியத்துக்கு தகுந்தபடி உடல்ல போய் அது சேர்ந்து அது ஒர்க் அவுட் ஆகும். ஆனால் இவங்க வந்து என்ன பண்ணிடுறாங்க, சில சமயம் விதியை மதியால் வெல்லலாமா அப்படின்னு கேட்கும்போது வெல்லலாம் சில சமயங்களில். எப்படி இப்போ இந்த போகாதப்பா, இந்த டயத்தில் வெளியில் போகாதேன்னு பெரியவங்க சொல்லலாம். இல்லை ஒரு யாராவது ஞானி யாராவது சொன்னாங்கன்னா அப்போ அவனுக்கு ஒரு இதுவாகி இப்போ அந்த ஆத்மா பிரியற இது இருக்கும். அது இல்லாமல் தடுத்துட்டாங்க பார்த்தீங்களா. ஆனாலும் இந்த ஜென்மத்தில் இல்லாட்டாலும் அடுத்த ஜென்மத்தில் அதனுடைய விதியை அவன் அனுபவிச்சு தான் ஆகணும். இந்த ஒரு இது க க எழுதப்பட்ட நீதி.